வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். டிசம்பர் இருபத்தி எட்டு வேதாத்திரி மகரிஷியின் அமுத மொழிகள். வெளிச்சத்தில் இருள் நிறைந்திருப்பது போல அறிவிலே தெய்வம் என்ற நிலை இருக்கின்றது. ஆம் அன்பர்களே, வெளிச்சம் அப்படிங்கிறது எதில் இருந்து வந்ததுங்க? முதல்ல சுத்த வெளி அப்படின்னு சொல்கிறது அந்த இறைநிலை அப்படிங்கிறது இருள் தான். அந்த இருளினுடைய தன்மாற்ற நிகழ்ச்சி தான் அடுத்தது பிரபஞ்சம்ங்கிறது. அந்த இருளுக்குள்ளாக மறைந்து அதனுடைய தன்மாற்றமாக வந்தது தான் ஒளி. அதிலிருந்து தான் வெளிச்சங்கிறது வந்தது. சக்தி இல்லையல் சிவம் இல்லை அப்படின்னு சொல்வோம். அங்கே சிவமாக இருப்பது சுத்த வெளி, சக்தியாக இருப்பது தான் பிரபஞ்சம் என்ற பிரகாசமான பரசிவ வெள்ளம். அதை எப்படி உணரலாம்? இந்த தெய்வத்தை எப்படி உணரலாம் அப்படின்னா, மனமில்லாத ஒரு நிலையில்தான் மனிதன் அந்த இறையை உணர முடியும். பொதுவான உண்மை என்ன அப்படின்னா, ஆறாவது அறிவு பெற்றவன் தான் அனுமானம் எனும் ஆறாவது அறிவுள்ளவன் சிந்திக்கக்கூடியவன்னு சொல்கிறாங்க. அப்போ அஞ்சறிவு வரைக்கும் அப்படின்னா அந்த பேராசை, சினம், கடும்பற்று, முறையற்ற பால் கவர்ச்சி, உயர்வு தாழ்வு மனப்பான்மை இதெல்லாம் இருந்தால் என்ன ஆகுங்க? அங்கே அறிவு இருக்குது அப்படிங்கிறத நம்மளால் என்ன பண்ண முடியாதுங்க, உணரவே முடியாது. புலன் உண உணர்ச்சியில் நம்ம எப்பயும் சிக்குண்டு இருக்கும்போது நம் அறிவு தான் தெய்வமாக இருக்கிறது என்ற நிலையானது நமக்கு தெரியாமலே போய்விடுங்க. மனமற்ற நிலையில்தான் இறைவனை உணர முடியும். மனம் என்ற இயக்கம் உள்ள வரைக்கும் நமக்கு இருப்பான இறைவனை நம்ம என்ன பண்ண முடியாதுங்க, உணரவே முடியாது. தேடுதலை நிறுத்துங்கள், தேடுவது கிடைக்கும் அப்படிங்கிறாரு ஓசோ. தேகாலயத்தில் தெய்வத்தை காண இயலாதவன் அகிலாண்டத்திலும் காண முடியாது அப்படிங்கிறாரு ராமகிருஷ்ண பரமஹம்சர். கண்ணதாசன் அழகா சொல்றாருங்க, பக்தி பெருகிலிந்தன் ஊனுருக, அந்த பரவசத்தின் உள்ளே உயிர் உருக, சக்தியெல்லாம் திரண்டு சிவம் பெருக, சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமேனார்.
அப்போ நமக்குள்ளாக இருக்கிற இறைவன் அப்படிங்கும்போது நாம் ஒவ்வொருவரும் மனிதனாக வந்திருக்கிறோம். ஒவ்வொரு மனிதரிடமும் அன்பும் கருணையுமாக நடந்து கொள்வதே அந்த இறைநிலை உணர்வு பெறுவதற்கான ஒரு ஆறாவது அறிவின் சிரி சிறப்பை உணர அன்பர்களே வாரீர் அறிவின் இருப்பிடம் அறிந்து இன்பமுற.